Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோவக்காய் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி புதுமையான சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா ரெண்டு முறை தண்ணியில் அலசி எடுத்த பிறகு இதோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிக்கங்க. லைட்டாக கொஞ்சம் பெருசான கோவக்காவை எடுத்துக்கங்க. ஆனால் பழுத்த கோவக்காவில் செய்யாதீங்க. இது மாதிரி பச்சையாக இருக்கணும். மஞ்சளாக இருக்க கோவக்காவில் செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, லைட்டாக கசந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி மேல் பகுதியும் அடிப்பகுதியும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ மேலேருந்து அப்படியே ப்ளஸ் குறி மாதிரி கீறி விட்டுக்கங்க. முழுசாக கட் பண்ணிடாதீங்க, முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் கட் பண்ணிக்கங்க. இது மாதிரி எல்லாத்துலேயுமே கீறி விட்டு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு கீறி விட்டிங்கன்னா தான் மசாலா வைக்க நல்லா ஈஸியாக இருக்கும், உள்ளேயும் நல்லா கவர் ஆகும். பாருங்கள், எல்லாத்தையுமே இதே மாதிரியே கீறி விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பவுலில் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் மேல் தோலை சீவிட்டு அதுலேயும் ப்ளஸ் குறி போட்டுக்கோங்க. கூடவே மூணு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியுமே ப்ளஸ் குறி போட்டு எடுத்துக்கோங்க. இது கூட மூணு வரமிளகாய். இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அடியில் வச்சுடுங்க. அது மேலேயே அப்படியே இட்லி பிளேட்டை போட்டு கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் எல்லாத்தையுமே அடுக்கிடுங்க. இதே நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டில் கூட வேக விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்து செய்யறப்ப அதிக நேரம் எடுக்காதுங்க, சட்டுனே வெந்துடும். நம்மளுக்கு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படியே வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவுக்கு வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வறுபட்டு வரட்டும். வறுத்த வேர்க்கடலையே இருந்தாலும் அதையும் போட்டு லைட்டாக வறுத்து அதுக்கப்புறமா அரைச்சி செய்யுங்க, சுவையாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை முந்திரி வறுபட்டதும் இதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் லைட்டாக அந்த சூட்லேயே கலந்து விட்டிங்கன்னா போதும். வேர்க்கடலை முந்திரி வறுபட்ட பிறகு சோம்பு சீரகம் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்ச கோவக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்துங்க. திறந்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வேக வச்சுட்டு செய்கிறப்ப தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சாப்பிட சுவையாக இருக்கும். எப்பயுமே கோவக்காவில் நம்ம ரெசிபி செஞ்சோன்னா அது அதிக நேரம் எண்ணெய் ஊற்றி வதக்கணும், வேகிறதுக்கு டைம் எடுக்கும், நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ கோவக்காய் எல்லாத்தையும் வெந்ததை பிளேட்டில் மாற்றிட்டு வெங்காயம் தக்காளியும் அப்படியே எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை முந்திரி ஆற எடுத்து அதை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்ட பிறகு இதோட அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மசாலாவோடு சேர்த்து நல்லா அரைப்பட்டு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து அரைப்பட்டதும் இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. நம்ம ஏற்கனவே கோவக்காய் வேக வச்சோம்ல, வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வேக வச்சுட்டு இதில் மசாலா வைக்கிறப்ப தான் நல்லா ஒட்டி பிடிக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கோவக்காய் அப்படியே ஓரமாக்கிட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலை மசாலா பொடியை சேர்த்துக்கங்க. ஓரமாக இது மாதிரி சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கோவக்காயில் இது மாதிரி உள்ளே அப்படியே ஃபில் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே வச்சு அப்படியே கைகளால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மசாலா உதிராமல் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே மசாலா வச்சு ஃபில் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ ஃபில் பண்ணி எடுத்த பிறகு கொஞ்சம் மசாலா மீதம் இருக்குது. இந்த மசாலாவை நம்ம அப்படியே கிரேவியில் சேர்த்துக்கலாம். கூடுதல் சுவையோடு நல்ல அருமையாக இருக்கும். இதை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளியும் நல்லாவே ஆறிடுது. இப்போ தக்காளியோட மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. இது மாதிரி உரித்து எடுத்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. எல்லா தக்காளியுமே தோல் நீக்கிட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதில் வெங்காயம் வரமிளகாயும் சேர்த்துடுங்க. வரமிளகாயும் வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட வேக வச்ச தண்ணீரை ஊற்றிக்கங்க. அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணீர் இருந்தது, அந்த வேக வச்ச தண்ணீரையே ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக மழை மழைன்னு அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் தான் கிரேவி நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்கு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு அஞ்சாறு பூண்டை இடித்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அதோட பச்சை வாசனை போகட்டும். பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்த பிறகு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதில் வேக வச்சு அரைச்ச வெங்காய தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை ரொம்ப நேரம் கலக்க வேண்டியதில்லை, வேக வச்சு தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் இது மாதிரி லைட்டாக கலந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க.
கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பார்த்துட்டு கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு பதத்தில் வேணுமோ, திக்காவோ இல்லை தண்ணியாவோ அதுக்கேற்ற மாதிரி கிரேவியில் தண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு இதில் மீதமான வேர்க்கடலை மசாலா பொடியை இதோடு சேர்த்து கலந்துக்கங்க. கூடுதல் சுவையோடு நல்லா அருமையாக இருக்கும். கிரேவியும் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இப்போ கலந்துடுங்க. கலந்து நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு இதோட வேக வச்சு மசாலா வச்ச கோவக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடுங்க. நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு ஒரு கிண்டு கிண்டிடுங்க. கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. கோவக்காயை நம்ம ஏற்கனவே வேக வச்சு தான் மசாலா வச்சு சேர்த்துருக்கோம். அதனால் கோவக்காய் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததும் இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். சாதத்தோடு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.